வணக்கம் நேயர்களே, இது Sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. கடந்த ஒரு வாரமா பாத்தீங்கன்னா கரூர்ல நடந்த அந்த பெருந்துயரத்தை பற்றி எல்லா மீடியாவும் பேசிக்கிட்டு இருக்கு. யூடியூப் சேனல்ஸ் எல்லாருமே வந்து அதை பத்தி பேசிட்டு இருக்கோம். நிறைய விமர்சனங்கள்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம். இதற்கிடையில் நாட்டுல முக்கியமான சம்பவங்கள்லாம் சில நடக்குது. அதை பத்தியும் வந்து நாம பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான நிகழ்வை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அதாவது நேற்று விஜயதசமி அன்று RSS உடைய நூற்றாண்டு நிறைவு விழா நியூ டெல்லியில நடந்திருக்கு. இதுல பிரதமர் மோடி கலந்துகிட்டு RSS உடைய ஒரு சிறப்பு அஞ்சல் தலை, அதாவது 1963ல முதல் முதல்ல குடியரசு தின விழாவில் அவர் பங்கேற்ற அந்த அமைப்புடைய அந்த புகைப்படத்தை வச்சு ஒரு அஞ்சல் தலையை வெளியிட்டிருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு சிறப்பு நாணயம், RSS சென்டினரிய கமமரேட் பண்ற மாதிரி ஒரு சிறப்பு நாணயத்தையும் வெளியிட்டு அந்த மேடையில பல விஷயங்களை வந்து அவர் பேசியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1925ஆம் ஆண்டு விஜயதசமி அன்று ஹெக்டேவர் RSS அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து தொடங்கினாரு. ஆனா இதுல பெரிய விந்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 100 வருஷம் ஆயிடுச்சு இந்த அமைப்பை தொடங்கி. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அபிஷியலா Rashtriya swayamsevak sangh அப்படிங்கிற நிறுவனம் ரெஜிஸ்டர் கூட பண்ணப்படல. ஒரு NGOவா இவங்க தொடங்குனாங்க அப்படின்னு நேத்து மோடி பேசுறாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் RSS அப்படிங்கிற மிகப்பெரிய NGO இது வரைக்கும் ரெஜிஸ்டர் செய்யப்படல. இதுல வேடிக்கை என்னன்னா, கொஞ்ச நாள் முன்னால பூனாவை சேர்ந்த ஒருத்தர் RSS Rashtriya swayamsevak sangh அப்படின்ற ஒரு நிறுவனத்தை, ஒரு NGOவை நான் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி போய் பர்மிஷன் கேட்டிருக்கிறாரு. ஆனா அவருக்கு பர்மிஷன் மறுக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே RSS வந்து ஒரு NGOவா இருந்ததுன்னா அதை நீங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருந்திருக்கலாமே. இது வரைக்கும் அதை ரெஜிஸ்டர் பண்ணாத ஒரு நிறுவனமா எதுக்கு நடத்திட்டு வரீங்க? அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்துக்கு உலக அளவிலிருந்து கோடி கோடியா பணம் கொட்டுது. எல்லாமே ப்ராக்சி சொசைட்டிஸ் மூலமாக வருது. இந்த பணத்தை வச்சு இந்தியாவுல பல்வேறு நகரங்கள்ல பல்வேறு பிரம்மாண்டமான ஆபீசஸை இவங்க அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப கூட லடாக்ல பாத்தீங்கன்னா பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு மக்கள் எழுச்சி நடந்திருக்கு. அங்கே புதிதாக அமைக்கப்பட்ட RSS பாஜக ஆபீஸை இன்னைக்கு அவங்க வந்து கொளுத்தி இருக்கிறாங்க. அப்போ எங்க இருந்து உங்களுக்கு இவ்வளவு பணம் வருது? ஒரு ரெஜிஸ்டர்ட் சொசைட்டியா இல்லாம உங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு ஃபண்ட்ஸ் வருது? எப்படிப்பட்ட ப்ராக்சி சொசைட்டிஸ் மூலமா, யார் மூலமா உங்களுக்கு இவ்வளவு ஃபண்ட்ஸ் வருது? அதை வச்சு நீங்க இந்த நாட்டுக்குள்ள என்னென்ன குழப்பம் பண்றீங்க? இவ்வளவு கேள்விகளையும் நாம கேட்கலாம் இல்லையா? ஏன்னா மற்ற NGOஸ்க்கு ஃபண்ட் வருதுன்னா அது 100 கேள்வி கேட்டா அவங்க லைசன்ஸ கேன்சல் பண்ற அளவுக்கு போறாங்களே. இன்னைக்கு லடாக்ல இவங்களை எதிர்த்து கேள்வி கேட்ட ஒரே காரணத்துக்காக சோனம் வாங்சுக்கோட NGOட லைசன்ஸ கேன்சல் பண்ணிருக்கிறாங்க. கேட்டா வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய நம்ம நாட்டை அச்சுறுத்தக்கூடிய சக்திகள் இவருக்கு இன்டைரக்டா ஃபண்ட் பண்ணுது, அது மூலமாக இங்க ஒரு கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்றாங்க. ஆனா 100 வருஷமா நடக்கக்கூடிய RSS அப்படிங்கிற NGOவை இது வரைக்கும் நீங்க ஏன் ரெஜிஸ்டர் பண்ணல அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்கணும் இல்லையா? அடுத்தது பாருங்க என்ன சொல்றாரு, இந்த சங்கம் அமைக்கப்பட்டதுடைய நோக்கமே கலாச்சார விழிப்புணர்வு, ஒழுக்கம், சமூக பொறுப்பு, இதெல்லாம் மக்களுக்கு கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த RSS பாஜக வரலாறுல இந்த 100 வருஷத்தை விட்டுருங்க, இந்த கடந்த 11 வருஷமா இவங்க ஆட்சியில இருக்கிறாங்களே, அந்த நேரத்துல ஒரு ஒழுக்கத்தையோ இல்ல சமூக பொறுப்பையோ இவங்க முதல்ல கையாண்டு இருக்காங்களா? கலாச்சார விழிப்புணர்வு அப்படின்னு பேசுறாங்களே, உண்மையிலேயே மற்ற கலாச்சாரங்களையும் நாம மதிச்சு நடந்துக்கணும் அப்படின்னு என்னைக்காவது இவங்க செயல்பட்டு இருக்கிறாங்களா? எப்பவுமே ஹிந்து பெரும்பான்மைவாதம் தானே இவங்க பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. மற்ற மதங்களை இழிவுபடுத்தி தானே பேசியிருக்கிறாங்க. ரைஸ் பேக் அப்படின்னு சொல்ல வேண்டியது, பாவாடை அப்படின்னு கிண்டல் பண்ண வேண்டியது, தீவிரவாதிகளை ஆடைகளை வைத்து அடையாளம் கண்டு கொள்ளலாம் அப்படின்னு முஸ்லிம்களை வந்து இன்சல்ட் பண்ண வேண்டியது. அப்ப இதுதான் உங்க RSS உடைய மிஷனா? இதுதான் உங்க ஒழுக்கமா? இதுதான் உங்க கலாச்சார விழிப்புணர்வா? இதுதான் உங்க சமூக பொறுப்பா அப்படின்னு நாம கேட்க வேண்டியிருக்குல்ல. இப்படிப்பட்ட ஒரு பொறுப்பான இயக்கத்திலிருந்து வந்தவர் தான் பிரதமர் Narendra modi. ஆரம்பத்துல தீவிர RSS வாதியாக இருந்து அதுக்கப்புறம் பிஜேபி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய அந்த பொலிட்டிக்கல் விங்கான பிஜேபிக்குள்ள வந்து அதுக்கப்புறம் முதலமைச்சராகி இன்னைக்கு பிரதமரா வந்து உட்கார்ந்து இருக்கிறார். அப்படிப்பட்ட பிரதமர் சொல்றாரு, தேசத்தின் வளர்ச்சியை கட்டி எழுப்ப RSS முக்கியமான பங்கு வகிச்சிருக்கான். சுதந்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு பிரைம் மினிஸ்டரா பொறுப்பேற்றாரு. எத்தனை பொதுத்துறை நிறுவனங்களை அவர் ஏற்படுத்தினாரு. ஒண்ணுமே இல்லாம இருந்த நாடு, அந்த நாட்டுக்கு ஒரு வருமானத்துக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்து, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு வழியை ஏற்படுத்தி கொடுத்து, பொதுத்துறை நிறுவனங்களை எழுப்பி அது மூலமாக இங்க இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை வழி நடத்தி இவ்வளவும் செஞ்சாரு. நீங்க என்ன செஞ்சீங்க? ஒவ்வொரு பொதுத்துறை நிறுவனமா கார்பரேட் கையில தாரவாத்துங்க. பாஜக, அதுவும் குறிப்பாக பிரதமர் Narendra modi ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் உருவாக்கிய ஏதாவது ஒரு பொதுத்துறை நிறுவனம் சொல்லுங்களேன் பார்க்கலாம். இன்னைக்கு எல்லாத்தையும் ஒரு கார்பரேட் கையில தூக்கி கொடுத்துட்டு அவனை கொழுத்த பணக்காரன் ஆக்கக்கூடிய ஒரு சாதனையை தானே நீங்க செஞ்சிருக்கீங்க. இதுதான் தேசத்தை வந்து கட்டி எழுப்பக்கூடிய முயற்சியா? அடுத்தது சொல்றாரு, ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து RSS வலுவாக போராடியது. இது பொறுக்க முடியாத காங்கிரஸ் பொய் வழக்கெல்லாம் போட்டு RSS ஐ பேன் பண்ண முயற்சி பண்ணாங்க. முதல் முதலாக RSS எதுக்காக பேன் பண்ணப்பட்டது? தேசத்தின் தந்தை மகாத்மா காந்திய கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம உங்க ஆளுங்க தானே சுட்டு கொன்னாங்க. அதற்காகத்தானே உங்க இயக்கம் பேன் செய்யப்பட்டது. பொய்யான வழக்கு போட்டுட்டாங்களாம். இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றாரு, வேற்றுமையில் ஒற்றுமை தான் நம்ம தேசத்தின் ஆன்மா, யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி தான் இந்தியாவுடைய சோல். இப்ப அந்த வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற ஆன்மாவை சீர்குலைக்க தேச விரோத சக்திகள் உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் சேர்ந்து பிளான் போட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அதற்கு அவங்க கையில எடுக்கக்கூடிய ஆயுதம் சாதி, மொழி, மதம் அப்படிங்கிற பிரிவினைவாத சிந்தனைகள். உள்நாட்டில் இருக்கக்கூடிய தேச துரோகிகளுக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்க ஆதரவா இருக்காங்க, அவங்கள முடுக்கி விடுறாங்க, அவங்களுக்கு ஃபண்ட் பண்றாங்க. இவங்க கிட்ட எல்லாம் தப்பிச்சு இந்த நாட்டை வலுவாக்கணும்னா நாம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு பேசுறாரு. கடந்த 2024 தேர்தல்ல மேடை மேடையா ஏறி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய 2 எரும மாட்டுல ஒன்ன தூக்கி அவங்களுக்கு கொடுத்துருவாங்க, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தாலி செயினை கூட விட்டு வைக்க மாட்டாங்க, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சொத்தை புடுங்கி அவங்களுக்கு கொடுத்துருவாங்க, இது 80 versus 20. இப்படி எல்லாம் பேசுனது யாரு? இந்துக்களே ஒன்று கூடுங்கள், பாருங்க பாருங்க, இந்த சிறுபான்மையினர்கள் தான் நம்மளுடைய எதிரி, இவங்களை இப்படியே விட்டோம்னா நாளைக்கு நாட்டுடைய டெமோகிராபிய மாத்திருவாங்க, அவங்க பெரும்பான்மையாக மாறிடுவாங்க, அவர்களிடமிருந்து இந்தியாவை காப்பாற்றி இந்து ராஷ்டிரம் அமைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இதெல்லாம் யாருங்க பேசுனாங்க? காங்கிரஸ் தரப்பு தலைவர்கள் பேசுனாங்களா? ராகுல் காந்தி பேசினாரா? மோடியில ஆரம்பிச்சு கடைக்கோடி RSS தொண்டன் வரைக்கும் இதை தானங்க பேசிட்டு இருந்தாங்க. அப்ப உங்களுக்கு எல்லாம் ஃபண்ட் பண்றது யாரு? உங்களெல்லாம் முடுக்கி விடுறது யாரு? நாடு ஒற்றுமையாக இருக்கணும், சிறுபான்மையின மக்கள் எந்த தரப்புல இருந்தாலும் அவங்கள பாதுகாக்கணும் அப்படின்னு பேசுற காங்கிரஸ் தேச விரோத கட்சியா? இல்ல சிறுபான்மையினரை வில்லனாக சித்தரித்து ஒட்டுமொத்த ஹிந்து சமூகத்தையும் ஒருங்கிணைத்து இங்க ஒரு போலரைசேஷனை ஏற்படுத்தணும், ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தணும், அது மூலியமா அரசியல் குளிர்காயணும்னு நினைக்கக்கூடிய நீங்கள் தேச துரோகியா? சரி, இவங்க சொல்றாங்கல்ல விடுதலை போராட்டத்துல வந்து RSS உடைய பங்களிப்பு மிகவும் மகத்துவமானது அப்படின்னு சொல்றாங்கல்ல. நேத்து வயர்ல ஒரு டீடைல்டா ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்கிறாங்க. RSS எந்த அளவுக்கு சுதந்திர போராட்டத்துல பங்கெடுத்திருக்கு அப்படிங்கிறத குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல, அதாவது RSS தொடங்கப்பட்ட அந்த 1925ஆம் ஆண்டுல இருந்து ஆரம்பிச்சு 1947ல நமக்கு சுதந்திரம் கிடைச்சது இல்லையா, இது வரைக்கும் இந்த ஆண்டுகள்ல குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல இவங்க எந்தெந்த மூமெண்ட்ஸ்ல பங்கெடுத்திருக்கிறாங்க அப்படிங்கறத புட்டு புட்டு வச்சிருக்கிறாங்க. உண்மையை சொல்லணும்னா அந்த ஆர்டிக்கல் இறுதியா சொல்றாங்க, 1925ல ஆரம்பித்ததுல இருந்து 1947ல நமக்கு சுதந்திரம் கிடைச்ச வரைக்கும் RSS played no role in the Indian freedom struggle. இந்திய நாட்டுடைய சுதந்திர போராட்டத்துல இந்திய நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கறதுல ஒரு துரும்ப கூட இந்த ஆர்கனைசேஷன் கிள்ளி போடல அப்படிங்கறதுதான் உண்மை. இதுல பல முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒரு சில மட்டும் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு விரும்புறேன். RSS உடைய மிகச்சிறந்த தலைவர்களாக இவர்கள் கொண்டாடக்கூடியவர்களுடைய யோகியதை என்ன அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
MS Golwalkar இருக்காரு, அவர் என்ன சொன்னாருன்னா, நாம பிரிட்டிஷ்க்கு ஆதரவாக செயல்படணும், காங்கிரஸ் வந்து இங்க ஒரு பொய்யான ஒரு மாயையை கட்டமைக்குது, தேசபக்தி அப்படிங்கிறது ஆன்டி பிரிட்டிஷ், பிரிட்டிஷ்க்கு எதிராக போராடுறதுதான் தேசபக்தி அப்படிங்கிற ஒரு பொய்யான கட்டமைப்பை காங்கிரஸ் ஏற்படுத்த முயற்சி பண்ணுது. ஆனா அது உண்மை இல்ல. உண்மையான தேசபக்தி அப்படிங்கிறது ஹிந்து ராஷ்டிரம் அமைப்பதுதான் அப்படின்னு இவருடைய தலைவர் MS Golwalkar பேசியிருக்காரு ஒரு காலகட்டத்துல. அதே மாதிரி 1925 ஹெக்டேவரால ஆரம்பிக்கப்பட்ட இந்த RSS Hedgewar தலைவராக இருக்கிற வரைக்கும் எந்தவித சுதந்திர போராட்டத்திலையும் நேரடியாக அவங்க பங்கெடுத்துக்கல. மாறாக மறைமுகமாக இங்க இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு ஆதரவாகத்தான் இவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க. அதற்கான தரவுகள் எல்லாம் ரொம்ப தெளிவா அந்த ஆர்டிகிள்ல அவங்க வெளிப்படுத்துறாங்க. அதே மாதிரிதான் இவங்க மிகவும் கொண்டாடக்கூடிய சாவர்கர் 1937ஆம் ஆண்டு அந்தமான் சிறையில இருந்து அவர் வெளியில வராரு. எப்படி வெளியில வராரு? மூச்சுக்கு 300 தடவை என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளியில வராரு. வெளியில வந்துட்டு ஆங்கிலேயர்கிட்ட பென்ஷனும் வாங்கிட்டு இருந்தாரு. இவரை வெளியில அனுப்புறதுக்கு அவங்க போட்ட ஒரு நிபந்தனை என்ன தெரியுமா? நீங்க நேரடியாக இந்த மாதிரி ஆன்டி பிரிட்டிஷ் மூவ்மெண்ட்ஸ்லயோ இல்ல சுதந்திர போராட்டத்திலயோ பங்கெடுக்க கூடாது அப்படிங்கிற விஷயம். அந்த கண்டிஷனை தன்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் விடாமல் கடைபிடித்தார் சாவர்கர் அப்படிங்கறதுதான் உண்மை. இப்படி ஆங்கிலேயர்கிட்ட மன்னிப்பு கேட்டு வெளியில வந்தவரு ஆங்கிலேயர்கிட்ட பென்ஷனையும் வாங்கிக்கிட்டு அவர் தான் முதல் முதல்ல இந்த டூ நேஷன் தியரி, இந்து ராஷ்டிரம் மற்றும் இஸ்லாமியர்களுக்கான தனி நாடு அப்படிங்கிற டூ நேஷன் தியரிய முதல் முதல்ல பேசுனது சாவர்கர் தான். அவர் பேசுனதுக்கு அப்புறம் தான் ஜின்னா போன்ற தலைவர்கள் இந்த டூ நேஷன் தியரிய பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்த பார்ட்டிஷனுக்கு, இந்த ஹிந்து முஸ்லிம் வெறுப்புக்கு முதல் முதல் வித்திட்டவர் யாருன்னா இந்து மகா சபையோட தலைவராக இருந்த சாவர்கர். அந்தமான் சிறையில இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் மேடை மேடையாக ஏறி அவர் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் காங்கிரசுக்கு எதிராகவும் குறிப்பாக காந்திக்கு எதிராகவும் பேசிக்கிட்டு இருந்தாரு. இவர் விதைச்ச வன்மமும் வெறுப்பும் தான் பிற்காலத்துல பார்ட்டிஷன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில ஆரம்பிச்சு கொத்து கொத்தாக இந்துக்கள் முஸ்லிம்கள் இறந்து போனதுல ஆரம்பிச்சு காந்தியுடைய படுகொலை வரைக்கும் கொண்டு போய் விட்டது. இதெல்லாம் அந்த ஆர்டிகல்ல அவங்க தெளிவா டாக்குமெண்ட் பண்றாங்க. இன்ஃபேக்ட் சுபாஷ் சந்திர போஸ் 1940ல அவர் சந்திக்கிறாரு. யார சந்திக்கிறாரு? சாவர்கரையும் ஜின்னாவையும் சந்திக்கிறாரு. அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க வந்து டூ நேஷன் தியரி எல்லாம் பேசாதீங்க, நம்மளுடைய ஒற்றை குறிக்கோளா என்ன இருக்கணும்னா ஆங்கிலேயர்களை முதல்ல விரட்டணும், அதற்கு நாமெல்லாம் சேர்ந்து பயணிக்கணும், சேர்ந்து போராடணும் அப்படின்னு பேசுறாரு. ஜூலை 1940ல அவர் அரசு செய்யறதுக்கு முன்னால பேசுறாரு. அப்ப கூட இவங்க ரெண்டு பேரும் அவருக்கு ஒத்துழைக்க மறுக்கிறாங்க.
அத கடுமையா அவர் விமர்சனம் பண்றாரு. 1940ல ஒரு பக்கம் இங்கே இவங்க ஹிந்து ராஷ்டிரம், முஸ்லிம்களுக்கு தனி நாடு அப்படிங்கிற வெறுப்பை விதைக்கக்கூடிய நேரத்துலதான் செகண்ட் வேர்ல்டு வார் வருது. இந்த செகண்ட் வேர்ல்டு வார்ல இந்தியாவை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம இந்திய ராணுவத்தில் இருக்கக்கூடிய இந்தியர்களை இந்த வாருக்கு அனுப்புறாங்க பிரிட்டிஷ். அப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ் டிக்னிட்டரிஸ் நாங்க ரிசைன் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க கோஆபரேட் பண்ண மாட்டோம், உங்களுடைய ஆணவத்துக்காக எங்க நாட்டு மக்களை நாங்க ஏன் பலி கொடுக்கணும், இந்த இரண்டாவது உலக போருக்கு நாங்க கோஆபரேட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல இந்த சாவர்கர், ஜின்னா போன்றவர்கள் தான் நாங்க உங்களுக்கு கோஆபரேஷன் கொடுக்கிறோம், நாங்க உங்க கூட நிக்கிறோம் அப்படின்னு போய் நிக்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன? சாவர்கருடைய எண்ணம் இந்துக்களை மிலிட்டரைஸ் பண்ணணும். அப்படி மிலிட்டரைஸ் பண்ணாதான் ஒரு ஹிந்து ஆர்மியை கிரியேட் பண்ண முடியும், அது மூலமாகத்தான் இங்க ஹிந்து ராஷ்டிரம் அமைக்க முடியும். இதே எண்ணம் தான் ஜின்னாவுக்கு இருந்தது. அதனால இவர்களுடைய ஹிந்து ராஷ்டிர கனவோ இல்ல இவங்களுடைய இந்த கம்யூனலிஸ்ட் ஆட்டிடியூடு, இவங்களுடைய இந்த ஹிந்து நேஷனலிசம்காக நம்மளுடைய எதிரியான ஆங்கிலேயர்களுக்கே கோஆபரேஷன் கொடுக்கிற அளவுக்கு போனவங்க தான் இவங்க. இன்னைக்கு தேசப்பற்ற பத்தியும் நேஷனலிசம் பத்தியும் இவங்க தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, இவங்க தான் நமக்கு பாடம் எடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தது பாருங்க, 1942ல குவிட் இந்தியா மூவ்மெண்ட் நடந்தது. மிகப்பெரிய மூவ்மெண்ட், வெள்ளையனே வெளியேறு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மூவ்மெண்ட்டை காங்கிரஸ் ஆரம்பிச்சது. ஒட்டுமொத்த நாடும் இந்த மூவ்மெண்ட்ல கலந்துக்கிச்சு. அது ஒரு பெரிய மைல் ஸ்டோனா இருந்தது இந்தியன் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்ல. ஆனா அப்போ ஹிந்து மகாசபையுடைய சேர்மனா, தலைவராக இருந்த ஷியாமா பிரசாத் முகர்ஜி அந்த சங்கத்துல இருக்கக்கூடியவங்க கிட்ட என்ன தெரியுமா சொன்னாரு? இதுல பார்ட்டிசிபேட் பண்ணாதீங்க, இதுல காங்கிரஸ்க்கு நீங்க கோஆபரேட் பண்ணாதீங்க, மாறாக உங்க எனர்ஜி எல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, காங்கிரஸ் போராடி சுதந்திரம் வாங்கி கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் நாம களத்துல இறங்குவோம். ஏன்னா நம்மளுடைய குறிக்கோள் சுதந்திர இந்தியா கிடையாது, நம்மளுடைய குறிக்கோள் ஹிந்து ராஷ்டிரம். அதனால இதுல போய் பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு பதிலா நீங்க உங்க எனர்ஜியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு பேசினவர் ஷியாமா பிரசாத் முகர்ஜி. அப்படிப்பட்ட ஒரு ஹிந்து ராஷ்டிரம் அமைக்கணுங்கிறதுக்காக ஹிந்து மகாசபா முஸ்லிம் லீகோட ஒரு கோலிஷன் கவர்மெண்டே நடத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? சிந்துலயும் நார்த் வெஸ்டர்ன் பிராண்டியர் ப்ராவின்ஸ்லயும் இவங்க ஒரு கோலிஷன் கவர்மெண்ட் நடத்திருக்காங்க. அப்போ ஒரு தீர்மானம் போடுறாங்க இஸ்லாமியர்கள் தரப்புல இருந்து, எங்களுக்கு தனி முஸ்லிம் நாடு வேணும் அப்படின்னு. அதற்கு ஒத்து ஊதுற கூட்டம் தான் இந்த கூட்டம். அதை எதிர்த்து அவங்க வாக்களிக்கல, ஆனா அமைதியா அதை ஆமோதிக்கிற மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆக இந்த சுதந்திர போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் உச்சபட்ச வேடிக்கை, ஐரணி என்ன தெரியுமா?
ஹிந்து மகாசபாவும் சரி, முஸ்லிம் லீகும் சரி, தொடர்ந்து காங்கிரஸ தான் எதிரியாக சித்தரித்தாங்களே தவிர பிரிட்டிஷாரை எதிரியாக பார்க்கவில்லை. காங்கிரஸ் என்கிற எதிரியை வீழ்த்த பிரிட்டிஷார் என்கிற நண்பர்களோட கை கோர்த்த கூட்டம் இந்த கூட்டம். இவங்கதான் இன்னைக்கு தேசபக்தியை பத்தி நமக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட சோ கால்டு நேஷனலிசம் அப்படிங்கிறது ஹிந்து நேஷனலிசம், முஸ்லிம் நேஷனலிசமா இருந்தது. இந்தியா அப்படிங்கிற ஒற்றை நாடு, ஒரு சுதந்திர ஜனநாயக நாடுக்காக அவங்க என்னைக்குமே வந்து போராடல, அதற்காக ஒரு துரும்ப கூட கொல்லி போடல. மாறாக போராடி பெற்ற சுதந்திரத்தை எப்படியெல்லாம் சீர்குலைச்சு மக்களுக்குள்ள ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தி ஒரு ஹிந்து நாடு ஒரு முஸ்லிம் நாடை உருவாக்க முடியுமோ அதற்காகத்தான் இவங்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல ஓரளவுக்கு அன்பார்ச்சுனேட்லி இவர்கள் வெற்றியும் பெற்றார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. 1946ல எலெக்ஷன் நடந்த போது 3 சீட்டு கூட இவங்களால ஜெயிக்க முடியல. 1951 52ல 489 தொகுதியில 10 தொகுதி தான் இவங்களால ஜெயிக்க முடிஞ்சது. அப்படி மக்கள் இவங்களை டோட்டலா ரிஜெக்ட் பண்ணாங்க அப்படிங்கிற கோபத்தை தான் இவங்க மகாத்மா காந்தி மேல காட்டினாங்க. இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒற்றுமையா இருக்கணும், பார்ட்டிஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் பேசின ஒரே காரணத்துக்காக தான் ஈவு இறக்கம் இல்லாம அந்த மனுஷனை சுட்டுக் கொன்னாங்க. 1946ல இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே கம்யூனல் டென்ஷன் அதிகரிச்சு பார்ட்டிஷன் அப்படிங்கிற பேர்ல கொத்து கொத்தா எத்தனை பேரை கொண்டு குவிச்சது இந்த கூட்டம். இவங்களுக்கெல்லாம் சுதந்திர போராட்டத்தை பத்தியோ இல்ல இங்க இருக்கக்கூடியவர்கள் செய்த தியாகத்தை பத்தியோ பேச என்ன அருகதை இருக்கு, என்ன யோகியதை இருக்கு? இன்னொரு உண்மையும் சொல்றேன், RSS சுதந்திர போராட்டத்துல மிகப்பெரிய பங்கு பெற்றது அப்படின்னு மோடி பேசினாரு. சுதந்திரம் வாங்கி 55 வருஷம் 2002 வரைக்கும் RSS Tiranga கொடியை, நம்மளுடைய மூவர்ண கொடியை ஏத்தல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஏன் ஏத்தல? இன்னைக்கு பேசுறாருல மோடி, கர் கர் திரங்கா அப்படின்னு இந்த மூவர்ண கொடியை ரொம்ப பெருமையா பேசுறாருல, போலி வேஷம் போடுறாருல. இதே திரங்காவை இவர்களுடைய RSS Sangh Parivar தலைவர் ஷியாமா பிரசாத் முகர்ஜி ஏற்க முடியாது அப்படின்னு பேசியிருக்கிறாரு. ஒரு கொடியில எப்படி 3 வர்ணம் இருக்க முடியும்? இது சாஃப்ரன் பிளாகா மட்டும்தான் இருக்கணும், ஏன்னா இது ஹிந்துக்களுக்கான நாடு அப்படின்னு பேசினவர் ஷியாமா பிரசாத் முகர்ஜி. அதனாலதான் 2002 55 வருஷம் சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறமும் தேச கொடியை இவங்களுடைய தலைமை அலுவலகமான நாக்பூர்ல ஏற்ற மறுத்தது இந்த கூட்டம். இன்னைக்கு என்னமோ பெரிய தேசிய கொடியை பற்றி ரொம்ப பற்றுள்ளவர் மாதிரி பேசுறாரு இவர். இந்தியாவுடைய சுதந்திர போராட்டத்துல எத்தனையோ முக்கியமான மைல் ஸ்டோன்ஸை நம்ம கடந்து வந்திருக்கோம். 1857ல ஸ்டார்ட் பண்ண சிப்பாய் மியூட்டினி ரிவோல்ட்ல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்வதேசி மூவ்மெண்ட், ஜலியன் வாலா பாக், உப்பு சத்தியாகிரகம், பகத்சிங்கை இவங்க தூக்கிலிட்டது, Quit India Movement, Azad Hind Fauj, இப்படி பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு தலைவர்கள் இந்திய சுதந்திர போராட்டத்துக்காக போராடி இருக்கிறாங்க. அவர்கள் பின்னால லட்சக்கணக்கில் இந்தியர்கள் திரண்டு இருக்கிறாங்க, சேர்ந்து போராடி இருக்கிறாங்க. அப்ப யாருமே நீ ஹிந்துவா, நீ முஸ்லிமா, நீ கிறிஸ்டினா அப்படின்னு எல்லாம் பாக்கல. எல்லார் மனசுலயும் இந்தியர்கள் அப்படிங்கிற ஒற்றை உணர்வோட நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கணும் அப்படின்னு தான் போராடினாங்க. ஆனா அப்படி போராடி கஷ்டப்பட்டு வாங்கின சுதந்திரத்தை நீ ஹிந்து, நீ முஸ்லிம், உனக்கு தனி நாடு, அவனுக்கு தனி நாடு அப்படின்னு கூறு போட்டு இங்க லட்சக்கணக்கான உயிரை பலி வாங்கியது RSS போன்ற அமைப்பு. இன்னைக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடி என்னோ பெரிய தேச தியாகிகள் மாதிரி நீங்க வேஷம் போட்டீங்கன்னா இத மக்கள் நம்புவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? வரலாறு என்னைக்குமே பொய் சொல்லாது. நீங்க எவ்வளவுதான் திரித்து வரலாற்றை பேசணும், இல்ல அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும்னு நினைச்சாலும் ஒரு சில விஷயங்களை நீங்களே நினைச்சாலும் மாற்ற முடியாது. வரலாற்று தரவுகள் உங்களுடைய இந்த போலி வேஷத்தை என்னன்னைக்கும் வெளிப்படுத்தும். நீங்க இந்த நூற்றாண்டு இல்ல, நீங்க எத்தனை நூற்றாண்டுகள் கொண்டாடினாலும் RSS என்பது போலியான தேசபக்தி அப்படிங்கிற போர்வையில பிரிவினைவாதம் பேசக்கூடிய, ஹிந்து நேஷனலிசம் பேசக்கூடிய, ஹிந்து ராஷ்டிரம் அமைக்கணும் அப்படின்னு துடிக்கக்கூடிய ஒரு பிரிவினவாத கும்பல் அப்படிங்கறத எந்த மாற்று கருத்தும் இருக்காது. அதை என்னதான் தேசபக்தி பெயிண்ட் அடிக்க நீங்க நினைச்சாலும் உங்க சாயம் என்னன்னைக்கும் வெளுத்து போகும்.